அன்பான உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு முக்கியமாக இந்த பைபிளிலே இன்னும் நாங்கள் பார்க்க போகிறது என்னவென்று சொல்லி சொன்னால், வேதாகமத்திலே நாங்கள் பார்க்க போகிறது முக்கியமாக என்னவென்று சொல்லி சொன்னால், முதலாவது கொலை யாராலே நிகழ்த்தப்பட்டது, எப்படி நிகழ்த்தப்பட்டது. இன்றைக்கு ஆதியாகமம் அதிகாரம் நாலு வசனங்கள் எட்டு சொல்லுகிறது. நிச்சயமாக நீங்கள் அந்த ஆதியாகமத்திலே எட்டிலிருந்து அந்த வசனங்களை படிச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக புரிஞ்சு கொள்ளுங்க எப்படியாக முதல் கொலை நிகழ்த்தப்பட்டது என்று சொல்லி, என்ன காரணத்திற்காக முதல் கொலை நிகழ்த்தப்பட்டது. காரணம், ஆபேல் வந்து ஆண்டவருக்கு வந்து கொழுத்த ஆட்டை காணிக்கையாக கொடுத்தார். ஆண்டவர் அவனுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். நல்ல மனதோடு கொடுத்தான், தாராளமாக கொடுத்தான். ஆனால் காயினுடைய காணிக்கை அதுக்குள்ளே பார்க்க போனால் நல்ல காய்கறிகள் இல்லை, ஒரு கூடாத காய்கறிகளை கொடுத்தான். கொடுத்த போது காணிக்கையாக கொடுத்தான் ஆண்டவருக்கு. அது ஆண்டவர் திருப்திகரமாக அவனுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளல. இதனால் அவன் கோபம் கொண்டான், வக்கிரம் கொண்டான். என்ன செய்தான்? எப்படியாவது தன்னுடைய தம்பியை போட்டு தீர்க்க வேணும் என்று முடிவெடுத்தான். Well plan murder, well plan murder murder நடந்திருக்கு பாருங்க. எப்படி பிளான் பண்ணி தன்னுடைய தம்பியை கூட்டிக் கொண்டு போறான்னு பாருங்க. காயன் தன் சகோ சகோதரன் ஆபேலிடம் சொல்றான், நாம் வயல்களுக்கு போவோம் வா என்றான். அவர்கள் வெளியில் இருந்த வெளியில் இருந்த பொழுது காயன் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான். ஆண்டவர் காயினிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதற்கு அவன், எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியோ என்றான். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரன் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது, கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் இரத்தத்தின் உன் சகோதரன் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருப்பாய். பாருங்கள் சகோதரர்களே, ஆண்டவருடைய தண்டனை எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் மனைவியை கத்தியால வெட்டி கொண்டிருக்கிறான். எங்கே? வவுனியாவில் நடந்தது. தலையை வெட்டி கொண்டு போயிருக்கிறான். ரத்தம் அப்படியே நேரத்திலே சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த இரத்தத்தை அந்த மண் வாய் திறந்து குடித்திருக்கிறது. ஆனால் அந்த இரத்தத்தின் குரல் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இட்டு கொண்டு இட்டிருக்கிறது. அவன் சபிக்கப்பட்டிருக்கிறான். சிறையில் இருந்து வெளியில வந்தாலும் அவன் தப் கடவுளுடைய தண்டனையிலிருந்து அவன் தப்பவே முடியாது. பத்து வருஷம் அவன் இருந்து வந்தாலும் அவன் தப்பவே முடியாது. இன்றைக்கு எத்தனையோ பேர் இன்றைக்கு இப்படியான ஒரே கொலைகளை தம்பியை கொண்டிருக்கிறான், தகப்பனை கொண்டிருக்கிறான், மனைவியை கொண்டிருக்கிறான், தாயை கொண்டிருக்கிறான், பிள்ளையை கொண்டிருக்கிறான்.
இன்னும் எத்தனையோ பேர் இப்படியாக கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நீதிமன்றத்திலிருந்து இவர்கள் வழி வெளியிலே வந்தால் நீதிமன்றங்கள் இவர்களுக்கு தீர்ப்பை கொடுக்காமல் இருக்கலாம். நீதிபதிகள் இவர்களுக்கு தீர்ப்பை கொடுக்காமல், மரண தண்டனையை கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் ஒருவர் இருக்கிறார். அந்த இரத்த பழி நிச்சயமாக ஆண்டவர் அவர்களுக்கான தண்டனையை நிச்ச நிச்சயமாக கொடுப்பார். வெல் பிளான் செய்யப்பட்ட மர்டர். இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் பார்க்கும்போது காயினை போல வெல் பிளான் செய்யப்பட்டிருக்கிறாங்க. மர்டர், கொலை செய்திருக்காங்க எல்லாரையும். நீண்ட கால வன்மம், நீண்ட காலமாக தீட்டப்பட்ட வந்த குற்றம், நீண்ட காலமாக செய்யப்பட்ட குற்றங்கள் இவர்களெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கடவுளுடைய தண்டனை. நீ சிறைச்சால் நீதிமன்றங்கள் தப்பி விடலாம், தப்பி வரலாம், நீதிபதிகளில் இருந்து தப்பி வரலாம், நீதி தண்டனையிலிருந்து தப்பி வரலாம். ஆனால் கடவுளுடைய தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. கடவுள் கொடுத்த உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. கடவுள் அதற்கான தீர்ப்பை நிச்சயமாக கொடுப்பார். காயினுக்கு எவ்வாறு தீர்ப்பை கொடுத்தாரோ, ஆபேலை ஆபேலை கொன்ற போது கொடுத்தாரோ, அதே தீர்ப்பை அந்த கொன்ற ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக இருக்கு. அதில் தப்பி விடலாம், வாழலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாழ விட மாட்டார். அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக இருக்குது. சகோதரர்களே, இது கடவுள் என்ன சொல்றாரோ அதை நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் சட்டம் என்ன சொல்கிறோ அதையும் சொல்லியிருக்கிறேன். இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக விளங்க வேண்டும் வேண்டும் என்று சொல்லி சொன்னால், இன்னும் தேவை என்று சொல்லி சொன்னால், என்னுடைய இந்த சேனலிலே உங்களுடைய கொமெண்டை போடுங்கள், உங்களுடைய கேள்விகளை போடுங்கள், என்னென்ன கேள்வி என்று போடுங்கள். அதற்கான சரியான பதிலை வருகின்ற வீடியோக்களிலே நான் உங்களுக்கு நிச்சயமாக தருவேன். நன்றி, வணக்கம்.